TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
தமிழர்களை பொறுத்தவரை அவர் கூறிய கருத்து என்பது, அது இப்போ நேரடியாக படிச்சீங்கன்னா வந்து இன்னும் வேதனையாக இருக்கும். அவர் வந்து ஆரியர்கள் வந்த பிறகுதான் தமிழர்கள் நாகரிகத்தை அடைந்தார்கள் என்று சொல்கிறார். தமிழர்கள் நாகரிகம் அடைந்ததற்கு காரணமே ஆரியர்கள் இங்கே வந்தது என்ற ஒரு காரணத்தை சொல்கிறார். அடுத்ததாக தமிழர்கள் வந்து இங்கே அரசாட்சி இருந்தது, அரசர்கள் இருந்தார்கள். ஆனால் தமிழர்களுடைய அரசர்கள் அவர்கள் மிகப்பெரிய மாளிகையில் இல்லை, அரண்மனைகளில் கிடையாது. ஒரு சிறிய வீடுகளிலே ஒரு சிறிய பகுதியை மட்டுமே அவர் ஆட்சி செய்தார்கள் என்று சொல்கிறார். தமிழர்களுக்கு இலக்கியங்கள் இருந்தது, ஆனால் அவர்கள் அதை நூலாக்கி அதிலே மேம்படுத்தக்கூடிய ஒரு அறிவு படைத்தவர்களாக இருந்தார்களா என்றால் கிடையாது. தமிழர்களுக்கு தெய்வ வழிபாடு என்பது கிடையாது. ஆனால் தமிழர்கள் அதே சமயம் மூட நம்பிக்கையிலும் அவர்கள் இல்லை என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தெய்வ வழிபாடு என்பது தமிழர்களுக்கு இல்லையே தவிர தமிழர்கள் அவர்கள் சாத்தான்களை வழங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய சாமி என்பது, இறைவன் என்பது, அந்த யார் ஆட்சியில் இருந்தார்களோ அந்த அரசனை அவர்கள் இறைவனாக பாவித்து அவர்கள் அங்கே வணங்கினார்கள். அப்படி வணங்கும் போது அங்கே மிகப்பெரிய அளவிலே அவர்கள் வணங்கக்கூடிய அந்த முறை என்பது ஒரு காட்டு மிராண்டிகள் வணங்கக்கூடிய எந்த முறை இருக்கிறதோ அந்த முறையிலே இருக்க அவர்கள் வணங்கினார்கள் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். தமிழர்களுக்கு 10 தெரிகிறது, 100 தெரிகிறது, 1000 தெரிகிறது. ஆனால் தமிழர்களுக்கு அங்கே 1,00,000 தெரியவில்லை, கோடி என்பது தெரியாது என்று சொல்கிறார். தமிழர்களை அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் கடல் கடந்தே செல்லாதவர்கள். அவர்களுக்கு வேறு பகுதிகளை உலகத்தினுடைய எந்த பகுதிகளுக்கும் செல்லவில்லை. அவர் அதிகமாக சென்றது இலங்கை பகுதி தான். ஏனென்றால் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடந்து போகக்கூடிய அளவிலே தான் கடல் பகுதி இருந்த காரணத்தினாலே இலங்கைக்கு மட்டுமே அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். தமிழர்களை, அதாவது இதில் வெறும் மோசமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால், திராவிடர்களை பற்றி எழுதிய அந்த நூலில் இந்த பகுதி வரும்போது மட்டும் தமிழர்கள் என்று சொல்கிறார். அதுதான் உண்மையிலேயே வேதனையான ஒன்று. ராபர்ட் கால்டுவெல்லுடைய அந்த இதுல வேதனையான ஒன்று இதுதான். அதே போல தமிழர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு இலக்கியங்கள் இருக்கிறது, பெரிய நுண்ணறிவு படைத்த கலைகள், அறிவுபூர்வமான சிந்தனை பார்வையில் எதுவுமே அவர்களுக்கு கிடையாது.
இப்படி இருந்த இந்த தமிழர்களிடத்தில் ஆரியர்கள் வந்த பிறகுதான் அவர்கள் நாகரிகம் அடைந்தார்கள், மேம்பட்டார்கள், அறிவுத்திறனை மேம்படுத்தினார்கள். அவர்களுடைய எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருந்தது ஆரியர்களுடைய வருகை தான். அதற்கு முன்பு அவர்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக, சிந்திக்க தெரியாத மனிதர்களாக, வீரம் இல்லாதவர்களாக என்ற அடிப்படையிலே தான் அவருடைய பார்வை இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை குறிப்பாக இது தமிழர்களை பற்றி அவருடைய பார்வை. இரண்டாவது, அவர் கூறியிருப்பதில் இன்றைக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை மட்டும் நான் கவனத்தை செலுத்துறேன். தமிழ்ல தான் தெலுங்கு வந்துச்சு, கன்னடம் வந்துச்சு, மலையாளம் வந்தது என்று தமிழ் தான் எல்லா திராவிட மொழிகளுக்குடைய தாய் என்று கால்டுவெல் சொன்னதாக, ராபர்ட் கால்டுவெல் சொன்னதாக திராவிட இயக்கத்தவர்கள்லாம் சொல்வார்கள். ராபர்ட் கால்டுவெல் அத்தகைய கருத்தை சொல்லியிருக்கிறாரா என்று நீங்கள் பார்த்தால் உறுதியாக ராபர்ட் கால்டுவெல் அப்படி சொல்லவே இல்லை. ராபர்ட் கால்டுவெல் என்ன சொல்றாருன்னா, இந்த தென்னிந்திய பகுதிகளில் ஆங்காங்கே இருந்த பேச்சு வழக்கில் இருந்த மொழிகள் எப்படி என்று தமிழை சொல்கிறார், தெலுங்கை சொல்கிறார், அதே போல கன்னடத்தை சொல்கிறார். இப்படி பேச்சு வழக்கில் இருந்த இந்த மொழிகள் எல்லாம் அவர்கள் அங்கங்கே பகுதியில் இருந்தாங்க. இந்த மூன்று மொழிகளும் இந்த தமிழில் இருந்து பிறந்ததாக அவர் உறுதியாக சொல்றாரு. பிறக்கவே இல்லை என்பதை உறுதியாக சொல்றார். மாறாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், இது மூன்று தனித்தனியாக இருக்கக்கூடிய மொழிகள். இன்னும் அவர் அவருடைய காலத்தில் மொத்தமாக 9 மொழிகள் தான் திராவிட மொழிகள்னு சொன்னார். அந்த 9 மொழிகள்ல இந்த 3 மலையாளம் சேர்த்து 4. இந்த மூன்றை பற்றி தான் ஆராய்ச்சி அவர் மிகப்பெரிய அளவில் பண்ணார். கன்னடம், தெலுங்கு. கன்னடம் தெலுங்கு தமிழ்லேருந்து வரல அப்படிங்கிறது உறுதியாக அடித்து அவர் சொல்லிட்டு, இந்த தமிழ் என்பது அது ஒரு தனித்த மொழி, தெலுங்கு கன்னடம் வேறு வேறு, அதுபோல் இன்னும் பிற திராவிட மொழிகள். இந்த 9 மொழிகளும் வேறு ஒரு மூலத்திலிருந்து வந்தது என்று சொல்கிறார். எனவே தமிழை ஒரு தொன்மையான மொழி என்று நான் கூற மாட்டேன், தொன்மையான மொழி என்று கூற மாட்டேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக, இந்த திராவிடம் என்ற ஒன்றுக்கு பொருள் அவர் கொண்டு சொல்லும் போது இது தமிழர்களை மட்டும்தான் குறிக்கக்கூடியது என்று ஒரு இடத்திலே அவரே சொல்லுகிறார். இருந்தாலும் கூட நான் இந்த திராவிடத்தை தமிழர்களுக்கு மட்டுமே உரிய ஒன்றை தமிழன் என்பதுதான் தமிழர்களுக்கு உரியது. திராவிடம் என்பது தமிழர்களை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கூட சமஸ்கிருதத்தில் நான் இந்த பொருளை இந்த அனைத்து மொழிகளுக்கும் மூல மொழியாக இருக்கக்கூடிய திராவிட மொழியில் உள்ள அத்தனை மொழிகளுக்கும் பொதுவான ஒன்றாக மாற்றுகிறேன். அப்படி ஒரு பொதுவான மூல மொழி என்பது தமிழ் இல்லை என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன் என்று கூறுகிறார். இது வந்து தமிழர்களை வந்து தமிழ் இனத்தினுடைய தமிழினுடைய தொன்மையை அவர் மறுக்கிறார். நம்ம என்ன சொல்றோம்? தமிழ் வந்து இங்கே தாயகத்தில் தமிழ் பகுதியில் தோன்றிய மொழி, இயற்கையாக தோன்றிய மொழி என்று சொல்கிறோம். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் வந்து அதுவும் வந்து திராவிடத்திலிருந்து தான் தோன்றியது என்று சொல்கிறார். கன்னடமும் தெலுங்கும் கூட திராவிட மூல மொழியிலிருந்து தான் தோன்றியது, தமிழிலிருந்து தோன்றவில்லை என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். ரொம்ப தெளிவாகவே அவர் உறுதிப்படுத்துகிறார். இது எதை காட்டுகிறது என்றால் தமிழர்களுடைய தொன்மையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் இது காட்டுகிறது. ஆங்கிலத்தில் வந்து அவருடைய நூலில் அவர் சொல்லியிருக்கிறத அப்படியே படிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொல்வதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. This family which I style Dravidian has been styled Tamilian by some recent writers. But though the Tamil is the oldest and most highly cultivated member of the family, Dravidian family, and that which contains the largest proportions of the family property of forms and roots, yet as it is but one dialect out of many and does not claim to be the original speech from which other dialects have been derived. நான் ஆங்கிலத்தை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது பல பேர் வந்து இந்த திராவிடியன் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மொழிகளை எல்லாம் வந்து தமிழியன் பல அறிஞர்கள் சொல்றாங்க, பல பேர் எழுதுறாங்க, எழுத்தாளர்கள். அது ஒன்று. அதில் வந்து நீங்கள் தமிழ் தான் வந்து இருக்கிறதுலையே வந்து பழமையான மொழி, கொஞ்சம் நாகரிகமான மொழி. இந்த நான்கு மொழியில் அது நாகரிகமான மொழி, அதெல்லாம் வந்து மறுப்பதற்கு இல்லை. அதே மாதிரி வந்து இந்த திராவிடத்தினுடைய கூறுகள் அதிகமான அளவு தமிழில் தான் இருக்கு என்பதை நான் மறுக்கவில்லை. அந்த வேர்களும் கூறுகளும் ரூட்ஸ் அண்ட் ஃபார்ம்ஸ் இருந்தாலும் yet as it is but one dialect இருந்தாலும் இது பல பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய அந்த மொழிகளில் இதுவும் ஒன்று, out of many and does not claim to be the original speech. இது ஒரு மூல மொழி அல்ல, அந்த மூலமொழியில் இருந்து பிற மொழிகள் வந்தது என்று சொல்வதற்கான மூலமொழி அல்ல என்று சொல்கிறார். அப்படி என்றால் தமிழை வந்து தமிழ்லேருந்து தான் தெலுங்கு வந்துச்சு, கன்னடம் வந்துச்சு, மலையாளம் வந்துச்சுன்னு சொல்வதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழே இன்னொரு மூலமொழியிலேருந்து வந்திருக்கு. அந்த மூலமொழி தான் திராவிட மூலமொழி. அந்த திராவிட மூலமொழியிலேருந்து வந்தது தான் தமிழ்ங்கிறார். இப்போ இரண்டு இது. இப்போ திராவிடத்தை சொல்லக்கூடியவர்கள் பேசக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்து தமிழ்லேருந்து தான் தெலுங்கு வந்துச்சு, மலையாளம் வந்துச்சு, அதே மாதிரி கன்னடம் வந்துச்சு, பிற மொழிகள்லாம் வந்துச்சு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு கிடையாது என்று சொல்கிறார். ராபர்ட் கால்டுவெல்லையே கோடிட்டு காட்டுவார்கள். ராபர்ட் கால்டுவெல் சொல்கிறார் இல்லை, கிடையவே கிடையாது என்று அவர் சொல்கிறார். இரண்டாவதாக அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழும் கூட இன்னொரு மூல மொழியிலேருந்து தான் வந்துச்சுங்கிறத தெளிவுபடுத்துகிறார் அவர். இது ரொம்ப முக்கியமான இது பார்வை இது. ஏனென்றால் இது இப்போ வந்து திசை மாற்றினாரா மடை மாற்றினாரா மடை மாற்றினார். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், தமிழ் வந்து சுயம்பாக தமிழக தாயகத்தில், தமிழ் தாயகத்தில் தோன்றிய ஒரு மொழி. இதற்கு முன்பு மூலமொழி கிடையாதுங்கிறோம். இதுதான் தோன்றிய மொழிங்கிறோம் நம்ம. இப்போ அவர் என்ன சொல்றாரு, கிடையாது, தமிழ்ங்கிறது இன்னொரு மூல மொழியிலிருந்து வந்தது என்று அவர் கூறுகிறார். எனவே ஒரு திசை திருப்பல் நடவடிக்கையை அவர் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தான் நம்ம இதிலிருந்து பார்க்கிறோம். இது ஒரு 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 சரியான ஒரு புரிதலுக்கு கண்டிப்பாக உறுதியாக தேவை. அடுத்ததாக அவர் கூறக்கூடிய ஒரு காரணம், இந்த நாம் வந்து மூத்த குடின்னு சொல்லும் போதே தமிழ் ஒரு தேசிய இனம் சொல்றோம். நம்ம தேசிய இனம் வந்து இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் இருந்தது நான் குறிப்பிட்டு சொன்னேன் உங்களுக்கு. ஆனால் ராபர்ட் கால்டுவெல் என்ன சொல்றாருன்னா, தமிழர்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அவர்கள் பூர்வீக குடிகள் கிடையாது, அவர்களும் ஆரியர்களைப் போல ஒரு வந்தேறிய குடிகள் தான் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவர் துணை கொள்வது தான் அவர் செய்திருக்கக்கூடிய இந்த தென்னிந்திய மொழிகளினுடைய ஒப்பீட்டு ஆராய்ச்சி, மொழிகளுடைய ஒப்பீட்டு ஆராய்ச்சியில் அவர் சொல்றார். நான் உங்களுக்கு முன்னாடி முன்பு குறிப்பிட்டது போல பிரியன் ஹாட்சன் அவர்களுடைய ஆராய்ச்சியில் வந்து தமிழ் மொழி குடும்பம் என்று உருவாக்கினார். அந்த தமிழ் மொழி குடும்பத்தில் வடமேற்கு பகுதியில் வந்து இருக்கக்கூடிய மொழிகள், மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய ராஜ்மஹால் மொழிகள்லாம் வந்து தமிழ் அந்த மொழி குடும்பத்தில் இருந்தது, இணைப்பு இருக்கிறது என்று அவரை கோடிட்டு காட்டினார். அவர் காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தவர். இவர் அதை எல்லாத்தையும் மறுக்கிறார்.
வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தோடர், அந்த மலைப்பகுதி வாழ மக்கள் பேசக்கூடிய மொழிகளோடு இருப்பது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார். ஒரே இதை வார்த்தையில் முடிச்சிடறாரு. அந்த நூலில் படித்தா தெரியும் உங்களுக்கு. ஒரே வரியில் முடிச்சிடறாரு, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போல மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய, ஆனால் அந்த பிரியன் ஹாட்சன் அவர்கள் சொன்னதில் ஒரே ஒரு இதை ஏற்றுக்கொள்கிறார். ராஜ்மகால் பகுதி, மத்திய மேற்கு பகுதியில், இந்தியாவின் மத்திய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் பேசக்கூடிய அந்த ராஜ்மஹால் அந்த மொழியில, மலைவாழ் மக்கள் மொழியில தமிழ் இணைப்பு இருக்கிறது என்பதை அவர் கூறுகிறார். அப்படி கூறிவிட்டு அடுத்ததாக சொல்கிறார், பிராகி மொழி, அந்த பிராகி மொழியிலையும் கூட இந்த தமிழ் அதனோட கூற்று, திராவிட மொழி கூற்றுகள் அங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த திராவிட மொழி கூற்றுகளை நான் அங்கே பார்க்கிறேன் என்று சொல்கிறார். அவரே அவருடைய நூலில் சொல்றாரு, பிராகி மொழி என்பது பஞ்சாப் மொழியிலிருந்தும் சிந்து மொழியிலிருந்தும் தான் ஏற்பட்ட ஒரு மொழி. அதனுடைய அதிகமான கூறுகள் பஞ்சாப் சிந்து மொழியிலே தான் இருக்கிறது பிராகி மொழியில். அது பலூச்சிஸ்தான் பகுதி இருக்க போகிறது. இப்போ கைபர் கணவாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் என்று இப்பொழுது இருக்கிறது. அந்த பாகிஸ்தான் பரப்பில் இருக்கிறது தான் பிராகி மொழி. அந்த பிராகி மொழி பேசக்கூடிய அந்த மக்கள், அந்த மலைவாழ் மக்கள், அவர்கள் வந்து பஞ்சாப் சிந்து ரெண்டு கலந்து, ஏன்னா அதுக்கு பக்கத்தில் தான் வருகிறது. எனவே அதனுடைய கலப்பாக உருவாக்கப்பட்ட அந்த பிராகி மொழியை இவர் சில வார்த்தைகளை, சொற்களை வைத்துக்கொண்டு திராவிட சொற்களோடு இணைத்து, அதாவது குறிப்பாக தமிழ் சொற்களோடு இணைத்து, இப்படி பிராகி மொழிக்கும் திராவிட மொழிதான் என்ற ஒரு இணைப்பை ஏற்படுத்துகிறார். அவர் எதற்காக இந்த இணைப்பை ஏற்படுத்துகிறார் என்றால், இந்த பிராகி மொழி இணைப்பை ஏற்படுத்திய பிறகு அவர் உடனடியாக சொல்கிறார், இந்த பிராகி மொழி இணைப்பு ஏற்பட்டதை நாம் அறிந்ததால் நமக்கு ஒரு உண்மை தெரிகிறது. என்னவென்றால், ஆரியர்கள் எப்படி கைபர் கணவாய் வழியாக மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்து இங்கே இந்தியாவிற்கு வந்தார்களோ, அதே போல திராவிடர்களும் மத்திய தரைக்கடல் பகுதியிலே இருந்து அங்கிருந்து கைபர் கணவாய் வழியாக ஆரியர்களுக்கு முன்பாக இங்கே வந்தவர்கள் திராவிடர்கள் என்று சொல்கிறார். திராவிடர்கள், தமிழர்கள் அடக்கம் அவரை பொறுத்தவரை. அப்படி ஆரியர்களுக்கு முன்பாக வந்த திராவிடர்கள் இங்கே குடியேறுகிறார்கள். அதற்கு பின்பு வந்த ஆரியர்கள் அவர்களை அடித்து தென்பகுதிக்கு விரட்டுகிறார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கிறது என்று சொல்கிறார்.
அல்லது இன்னொரு கருத்தையும் சொல்கிறார், அப்படி ஆரியர்களுக்கு முன்பாக வந்த திராவிடர்கள் இங்கே வடபகுதியிலே இருந்தபோது அந்த இந்தியாவுடைய வடபகுதியிலே இருக்கக்கூடிய அதற்கு முன்பாக இருந்த பூர்வீக குடிமக்களால் விரட்டப்பட்டு தென்பகுதிக்கு சென்றடைகிறார்கள் என்று சொல்கிறார். இப்படி இரண்டு கருத்தும் இருக்கிறது. ஆனால் உறுதியாக அவர்கள் மத்திய தரைக்கடல் பகுதியிலே இருந்துதான் அவர்கள் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்கு வடபகுதியிலே வந்து, வடபகுதியிலே வந்த பிறகு அவருக்கு தென்பகுதியிலே வந்து ஒரு இணைப்பை உருவாக்குவதற்கு இந்த திராவிட மொழி குடும்ப ஒப்பீட்டு ஆராய்ச்சியை பயன்படுத்தி ராஜ்மகால், பிராகி, அதற்கு பிறகு கைபர் கணவாய்க்கு சென்று விடுகிறார். இப்ப நம்ம எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம்? தமிழர்கள் என்பவர்கள் உறுதியாக தமிழ்நாட்டை பூர்வீகம் கொண்டவர்கள், நம்ம இனம், மூத்த குடி, தேசிய இனம் எல்லாமே இங்கே தான் தமிழ்நாட்டை தான் இருந்துன்னு சொல்கிறோம். ஆனால் ராபர்ட் கால்டுவெல் அதை முழுமையாக மறுக்கிறார். அவர் திராவிடர் என்று சொல்வது தமிழர்களை உள்ளடக்கியது தான். இந்த தமிழர்களை உள்ளடக்கிய அந்த திராவிட இனம் தான் மத்திய தரைக்கடல் பகுதியிலே இருந்து கைபர் கணவாய் வழியாக இதே மாதிரி வந்து அந்த காரணமாகத்தான் திராவிடத்தை பேசக்கூடியவர்கள் சிந்து சமவெளியை நாகரிகத்தை பெருமையாக பேசுவார்கள். ஹராப்பா சிந்துவெளி நாகரிகம் என்பது தமிழர்களுடைய நாகரிகம் என்று அவர்கள் சொல்வார்கள். ஹராப்பா சிந்துவெளி நாகரிகம் என்பது தமிழர்களுடைய நாகரிகம் என்பதை ஏற்றுக்கொண்டாலே தமிழர்கள் வந்தேரிகள் என்று சொல்லக்கூடிய ராபர்ட் கால்டுவெல்லுடைய கருத்துக்கு நம்மளும் துணை போகிறோம் என்று பொருள். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வடவேங்கடம் முதல் தென்குமரி இடை தமிழ் கூறு நல்லுலகம் என்பது அறுதியிட்டு கூறப்பட்டு விட்டது. இந்த அறுதியிட்டு கூறப்பட்ட இந்த இடத்துல புதிதாக வந்த ராபர்ட் கால்டுவெல் சொல்கிறார், இல்லை இல்லை நீங்க இந்த ஊரே கிடையாது, அங்கேருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்றதுனால சில பேர் என்ன பண்றாங்க, சிந்துவெளி சமவெளி நாகரிகமும் ஹராப்பா மொகஞ்சோதரா இந்த இவற்றெல்லாம் வந்து தமிழர்களுடைய நாகரிகம் என்று பெருமைப்படுகிறார். அதனால தான் தமிழ்நாடு அரசு இப்பொழுது கூட அந்த சிந்துவெளி சமவெளி நாகரிகத்தை பற்றிய ஒரு ஆராய்ச்சிக்கு ஒரு நிதியை ஒதுக்கி அதுக்கான ஒரு குழுவையும் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். நீங்க வந்து அதை ஏற்றுக்கொண்டாலே சிந்துவெளி சமவெளி நாகரிகம் தமிழர்களுடைய நாகரிகத்தோடு இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டு, எனக்கு தெரிஞ்சு சிந்துவெளி சமவெளி நாகரிகம் ஹராப்பால இருக்கக்கூடிய ஆராய்ச்சி செய்த அகழ்வாராய்ச்சி செய்த எந்த அறிஞரோ இது வந்து தமிழர்களுடைய நாகரிகம் திராவிட நாகரிகத்தோடு ஒற்றுப்போகிறது என்று கூறியதாக நான் எங்கும் படிக்கவில்லை. இருந்தாலும் கூட ஒரு கருத்து அப்பொழுது தோன்றிய போது அதை வைத்துக்கொண்டு, தோன்றிய அந்த கருத்தை வைத்துக்கொண்டு இந்த சிந்துவெளி சமவெளி நாகரிகமும் ஹரப்பா மொகஞ்சோதரா நாகரிகமும் அது தமிழர்களுடைய நாகரிகம்தான் என்று நிலைநாட்டுவதற்காக அல்லது சொந்தம் கொண்டாடுவதற்காக அதன் காரணமாக 2000 ஆண்டுகளுக்கு 3000 ஆண்டுகளுக்கு மேலே தமிழர்களுடைய உயர்ந்த அந்த நாகரிகத்தை பற்றி பேசுவதற்காக துணை கொள்வது என்பது ராபர்ட் கால்டுவெல் சொல்லக்கூடிய அந்த கருத்தான தமிழர்களும் திராவிடர்கள் அந்த தமிழர்கள் உள்ளிட்ட அந்த திராவிடர்கள் அங்கே கைபர் கணவாய் வழியாக அவர்கள் இந்தியாவிற்கு வந்தேரியாக வந்தவர்கள். அப்படி வந்தேரியாக வந்தவர்கள் தான் தென்னிந்திய பகுதியிலே வந்தார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இப்ப ராபர்ட் கால்டுவெல்லுடைய மடைமாற்றத்தினுடைய கருத்து. ராபர்ட் கால்டுவெல்லுடைய அந்த நூலில் நீங்க படிச்சீங்கன்னா அவர் ஒரு இடத்துல குறிப்பிடுறார். அவர் வந்து ஒரு சமய பணியாற்ற வந்தவர், கிறிஸ்துவ சமய பணியாற்ற வந்தவர், மிகப்பெரிய ஒரு இறை நம்பிக்கையாளர் அவர். அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர் அவருடைய நூலில் ஒரு இடத்துல குறிப்பிடுறார், இது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து உண்மையாக்கப்பட்டிருக்கிறது. பாபிலோனியன் டவர் என்ற ஒரு டவர் இருக்கிறது, பைபிளில் ஒரு கதை இருக்கிறது, பாபிலோனியன் கோபுரம் ஒன்று இருக்கிறது. அதில் தான் மக்கள்லாம் முதல்ல தோன்றி, மனித இனம் தோன்றி அங்கே தான் இருந்தாங்க. அந்த கோபுரத்திலேயே மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, முதலில் தோன்றியவர்கள். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அதில் வந்து எக்கச்சக்கமான அளவு மனிதர்கள் இருக்க முடியாமல் அந்த வெடித்து சிதறி, அப்படி வெடித்து சிதறியவர்கள் இந்த உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு போனதாக பைபிளில் ஒரு கருத்து இருக்கிறது. அந்த பைபிள் கருத்து உண்மையாகிறது என்று சொல்கிறார். இப்படி திராவிடர்கள் கைபர் கணவாய் வழியாக நாம் இங்கே வருவதற்கு உறுதிப்படுத்துவதற்கு இந்த பிராகி மொழியினுடைய அந்த இணைப்பு என்பது உறுதி செய்வதன் காரணமாக நாம் இந்த பைபிளுடைய கருத்து உண்மையாகிறது. மனிதன் தோன்றியது ஒரே இடத்துல தான், அது அங்கே மத்திய தரைக்கடல் பகுதியில், மத்திய தரைக்கடல் பகுதியில் தான் இங்கே வந்தாங்க என்பதை அவர் உறுதியாக சொல்கிறார். இப்படி தமிழர்களுடைய தொன்மையை முதல்ல மறுக்கிறார். தமிழர்களுடைய தாயகம் என்பது தமிழ்நாடு இல்லை என்பதை மறுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழர்களுடைய இனம் என்பது, தேசிய இனம் என்பது, நீங்க எல்லோரும் எந்த இனத்தை சார்ந்தவர்கள் என்றால் திராவிட இனத்தை சார்ந்தவர்கள், நீங்கள் தமிழ் தேசிய இனமே ஒரு தேசிய இனமே இல்லை என்று சொல்கிறார். 1856 அவர் நூல் முதல் முறையாக அவர் நூல் எழுதுகிறார். அப்படி முதல் முறையாக நூல் எழுதப்பட்ட காலத்திலேயே ஒரு தேசிய, அதாவது மனித இனத்தை வகைப்படுத்தி பார்க்கக்கூடிய முறை என்பது ஏற்பட்டு விட்டது. அவர் பிரெஞ்சு அறிஞர் நினைக்கிறார். அவர் வந்து ஜோஹன் ஃப்ரெட்ரிக் ப்ளூம்பாச் அப்படின்னு ஒருவர். அவர் தான் முதல் முறையாக வந்து மனிதர்களுடைய அந்த வகைப்பாட்டை வந்து செய்தவர். 5 வகையாக பிரித்தார். நீங்களும் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, எல்லாரும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்று தான் அதெல்லாம். வெள்ளை நிறம், மஞ்சள் நிறம், கருப்பு நிறம், சிவப்பு நிறம் அல்லது பழுப்பு நிறம், இந்த 5 வகையாக அவர் பிரித்தார். அது பிரித்ததுக்கு அடிப்படை காரணம் மனிதர்களுடைய நிறம், மண்டை ஓடு, உடல் அமைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு அப்புறம் முடியினுடைய நிறம், கண் நிறம், இவற்றெல்லாம் வந்து அடிப்படையாக வைத்து இந்த மனிதர்களுடைய அந்த உருவ அந்த நிலைப்பாட்டை அடிப்படையாக வைத்து 5 வகையாக உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் பிரித்து அதுதான் வந்து அன்றைக்கு இருந்த மனிதர்களை வகைப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. அப்போ ஒரு தேசிய இனத்தை அல்லது ஒரு இனத்தை, மனித இனத்தை குறிப்பிட்ட ஒரு பகுதியில் இருக்கக்கூடியவங்களை வகைப்படுத்துவதற்கு அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா 1930க்கு பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சி செய்து ஆய்வு கட்டுரைகள் பல்கலைக்கழகங்களை சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் மனித இனத்தை 5 வகையாக பிரித்த அந்த ஒரு நிலைப்பாடு மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் இவர் வந்து சிந்திச்சு செயல்பட்டிருந்தாருன்னா சரின்னு சொல்லலாம் ராபர்ட் கால்டுவெல். ஆனால் ராபர்ட் கால்டுவெல் என்ன சொல்றாரு, அதையும் மறுக்கிறார். நான் இத்தகைய அந்த வகைப்பாடுகளை நான் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது, உடல் அமைப்பை வைத்து தேசிய இனத்தை வந்து பிரிக்க முடியாது, வகைப்படுத்த முடியாது என்று அவர் கூறுகிறார். அவர் கூறக்கூடிய ஒரு கருத்து, இந்த தேசிய இனங்களை பிரிப்பது என்பது அவர் வந்து அவருடைய மொழி தேசிய குடும்பத்தை வைத்து மட்டும் தான் பிரிக்க முடியும். இந்த உடலியல் ரீதியாக அல்லது மனித இனத்தை பாகுபாடு வகைப்பாடு செய்வதில் ஒரு அறிஞராக இருந்திருக்கணும், ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்திருக்கணும். எதுவுமே கிடையாது. அவரே திடீர்னு சொல்றாரு, நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இவற்றை நான் தனி மொழி தேசிய இனமாக அறிவிக்கிறேன், மொழி தேசிய இன குடும்பமாக அறிவிக்கிறேன், இது திராவிட தேசிய இன குடும்பம் என்று சொல்கிறார். எப்படி அது சரியாக வரும்? அது உலகத்தில் அன்றைக்கு கூட அந்த நிலைப்பாடு கிடையாது. அன்றைக்கு கூட அந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சொல்றோம், 1856 முதல் முறையாக அந்த நூல் எழுதினார், முதல் பதிப்பு. 1875 இரண்டாம் பதிப்பு. அதற்கு பிறகு அவர் இறந்து போகிறார். அப்ப இரண்டு பதிப்புகளில் இருந்த நிலையில் இருந்த ஒரே வகைப்பாடு என்பது மனித இனத்தை வந்து 5 வகை பகுதியாக தானே பிரிக்கிறது. அப்ப நீங்க 5 வகை பிரிவாக பிரிக்காம இவரே ஒன்றை உருவாக்குகிறார், மொழி குடும்ப அடிப்படையில் தேசிய இனத்தை உருவாக்குவது. அப்படி மொழி குடும்ப அடிப்படையில் தேசிய இனத்தை உருவாக்கி திராவிட தேசிய இனம் ஒன்று இருப்பதாக அவர் அங்கே காட்டுகிறார். இது மடைமாற்றியது. இப்ப தமிழ் தேசிய இனத்தை மறைத்து திராவிட தேசிய இனத்தை மொழி தேசிய மொழி அடிப்படையில் உருவாக்குகிறார். இது சரியான பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. மொழி தேசிய அடிப்படை மொழி குடும்ப அடிப்படையில் எந்த தேசிய இனமாவது உலகத்தில் இன்றைக்கு வரைக்கும் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் கிடையாது. இந்தோ யூரோப்பியன் மொழி குடும்பம் என்பது மிகப்பெரிய மொழி குடும்பம். ஜெர்மனி தனியாக தான் இருக்கு, ஜெர்மன் தனியாக தான் இருக்கிறான், பிரெஞ்சு தனியாக தான் இருக்கிறான், அந்த போலண்டுக்காரன் தனியாக தான் இருக்கிறான், எல்லாருமே தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. இந்தோ யூரோப்பியன் குடும்பம் இன்னும் சொல்ல போனால் நம்ம சமஸ்கிருத மொழி பேசக்கூடியவர்களும் அந்த இந்தோ யூரோப்பியன் மொழி குடும்பத்தில் தான் வராங்க. அவர்கள் ஒன்றாகவில்லையே.
ஸ்பானிஷ் பேசக்கூடிய பல பேர் வந்து அதில் இருக்கணுமே, இல்லையே, அவங்களும் தாங்க தனி என்று தானே சொல்கிறார்கள். இப்ப எந்த அடிப்படையில் வந்து ராபர்ட் கால்டுவெல் ஒரு தேசிய இனத்தையே மொழி தேசிய அடிப்படையில், மொழி குடும்ப அடிப்படையில் ஒரு தேசிய இனத்தை காட்டுகிறார் என்பதை அவர் விளக்கவும் இல்லை, அதை நிரூபிக்கவும் இல்லை. ஆனால் உறுதியாக ஒரு திராவிட தேசிய இனம் என்பதை உருவாக்கி இருக்கிறார். அந்த உருவாக்கியதை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க வசதிக்காக அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை வந்து அவங்க பரப்புகிறார்கள். அப்ப அது வந்து தமிழர்களை ஒரு மடைமாற்றிய ஒரு செயல். தமிழர்களுடைய அந்த நிதர்சனமான அந்த அடிப்படையிலே தமிழர்களுடைய தேசிய இனம் என்று ஒன்று இருக்கும் நிலையில் தமிழர்களை திட்டமிட்டே வேறு ஒரு பாதைக்கு அழைத்து சென்று தமிழர்களை வந்து அதில் வந்து அவர் காட்டி, நீங்கள்லாம் வந்து வேறு தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், திராவிட தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் என்று இன்றைக்கு கூறக்கூடிய வகையில், அதை நிலைநாட்டக்கூடிய வகையிலே, கருத்துக்கள் வரக்கூடிய வகையிலே அவர் ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் இந்த ராபர்ட் கால்டுவெல்லுடைய இந்த செயல்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
TNTV தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்.